வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம். பொதுவாக ரோகிணி யாருடைய நட்சத்திரம்? கிருஷ்ண பரமாத்மா பிறந்த நட்சத்திரம் ரோகிணி தானே. அப்போ அந்த கிருஷ்ண பரமாத்மா என்ன ஓட்டினார்? தேர் தான் ஓட்டினார். அப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் தேர், வண்டி, கோவில், ஆலமரம் அல்லது மற்றும் சக்கரம், இதுதான் இவங்களோட சிம்பிளாக வச்சுக்கும் போது மிக அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். எது யாருக்கு? ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். தேர், அதாவது பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய பலம் வாய்ந்த நட்சத்திரம். ஒருத்தவங்க அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னாலே அவங்க என்ன நட்சத்திரம்? சந்திரன் பலம் மிக்கவர்கள். இவர்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு நெருங்கிய நட்பு பார்த்தீங்கன்னா இவர்களுக்குரிய நட்சத்திரத்தினுடைய யோனி பாருங்க, ஆண் நாகமாக வரும். என்ன நாகமாக வரும்? ஆண் நாகமாக வரும். பொதுவாக பாருங்கள் எப்படி கிருஷ்ண பரமாத்மா சுற்றி என்ன பஞ்சனையில் அவர் படுத்திருக்காரு? சர்ப நாகத்தின் மேலே அவருடைய பஞ்சனையாக அமைஞ்சிருக்கு. படுக்கை எங்கே இருக்கு? நாகத்தின் மேல் அவருடைய படுக்கை இருக்குது. அதே மாதிரி தான் இந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே இந்த பாம்பு புற்று சொல்ல தேர், வண்டி, பாம்பு இந்த மாதிரியான இடங்கள்ல இவர்கள் தரிசனம் செய்தாலே மிக அற்புதமான ஒரு பலனை தந்துடும். யார் அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம். பொதுவாக ரோகிணி நட்சத்திரம் 4 பாதங்களும் ரிஷபத்தில் தான் இருக்கும். அப்போ உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் 2வது இடத்துல இருக்கார். ரோகிணி நட்சத்திரத்துக்கு எடுத்துக்கினாலும் சரி, ராசிக்கு எடுத்துக்கினாலும் எங்கே இருக்காரு? 2ஆம் இடத்துல இருக்கக்கூடியது மிக ஒரு பலனை தந்துவிடும். புரியுதுங்களா? அப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் பிரம்ம சிரகண்டேஸ்வரர் கண்டியூர் அல்லது இவரை பொறுத்த வரைக்கும் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபட்டாலும், அல்லது இல்லைங்க என்னால் பைரவர்லாம் இல்லை, எந்த சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபட்டாலும், அதே போல் புற்று அம்மன் சில இடத்துங்களை பார்த்தீங்கன்னா மண் புற்றாவே இருக்கும், அம்பால வழிபடுவாங்க. அந்த இடங்களை இவர்கள் வழிபட்டாலும், அதே போல் இவர்களை பொறுத்த வரைக்கும் தேர் வந்து பார்த்திங்கன்னா வீதி உலா வரும்பொழுது இவர்கள் வழிபட்டாங்கன்னா ரொம்ப அற்புதமான பலனை தரும். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணன் மட்டும் இல்லை, தேர் சக்கரம், கோவில், இந்த மாதிரியான இடங்களை இவர்கள் வழிபட்டாலே ரொம்ப அற்புதமான பலனை தந்துவிடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு வரார், அது ஒரு சிறப்பு தான். இவர்களுக்கு எண்ணிய காரியங்கள் எளிதில் நிறைவேறும், இடமாற்றம் தந்துவிடும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மனைவிக்கு யாருக்காவது ஒன்று மனைவிக்கு வேலை இருக்கும், கணவனுக்கு வேலை இருக்காது. இல்லை கணவனுக்கு வேலை இருக்கும், மனைவிக்கு வேலை தேடிட்டு இருப்பார். அந்த மாதிரியான உடைய ரோகிணி நட்சத்திரம் கொண்டவர்களுக்கு மனைவிக்கு வேலையும் கிடைச்சிடும். அதே போல் இடமாற்றம், ஊர் மாற்றம், பதவி உயர்வு, பணி உயர்வு நிச்சயமாக தந்துடும். கவலைப்பட வேண்டாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்குரிய பரிகாரம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவர்கள் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் சைன பெருமாளை வழிபட்டாலும், சைன நிலையில் உடைய பெருமாளை வழிபட்டாலும், ஸ்ரீரங்க பெருமாளை வழிபட்டாலும், திருநாவலூர் உடைய பெருமாளை சிவன் ஸ்தலத்தை வழிபட்டாலும் இவர்களுக்கு ரொம்ப அற்புதமான சைன நிலையில் உடைய பெருமாள். யார் வேணாலும் வழிபடுங்க, சைன நிலையுடைய பெருமாள் எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல. இவர்கள் வழிபடும் பொழுது மிக ஆதி திருவரங்கம் வழிபடும் பொழுது மிக அற்புதமான பலனை தந்துவிடும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாலே பொதுவான பலனே ஜாக்பாட் தான். முயற்சிகள் பலனை தந்துவிடும். எண்ணிய காரியங்கள் எளிமையாக முன்னேற்றம் தரும். ஆனால் வந்து போராட்டத்தை தான் தரும். என்னங்க இது சொன்னது வந்து எளிமையாக முடியும்னுங்க, இப்போ போராட்டன்றீங்க. அதாவது ஒரு விஷயத்தை தொடங்குற பொழுது எளிமையாக முடியும், அதுக்குரிய போராட்டம் கவனமாக இருங்கன்னு தான் சொல்ல வரேன். ஒரு வீடு வாங்க போகிறீங்க, மண் வாங்க போகிறீங்க, ப்ராப்பராக வந்து ஈஸி பாருங்கள், அதுக்குரிய சட்டத்திட்டங்களை பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் காலை வைங்க. சிலர் சொல்லுவாங்க, இந்த பாதி மண் வந்து பட்டால இருக்குது, மீதி வந்து புறம்போக்குள்ள இருக்குதுன்னு. அந்த கதை வேண்டாம். கரெக்டான வழிக்கு போங்க, நேர் வழியில் போங்க, ரொம்ப அற்புதமான பலன் தரும். அரசு பிரமுகர்களுக்கெல்லாம் இந்த காலத்தில் வந்து ஆனந்தம் அடையக்கூடிய நாள் தான். மதிப்பு மரியாதை குடும்பத்திலையும் நல்லா இருக்கும், மேலே போகிற இடத்துலையும் நல்லா இருக்கும். அரசியல் பிரமுகர்களுக்கெல்லாம் வெற்றிக்குரிய மாதமாக தான் இந்த வருஷமே இருக்குதுங்க. ஆக மொத்தத்தில் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஆண்டு. வாழ்க வளமுடன்.